அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் புனிதமான ஷஅபானுடைய மாதத்தில், அதுவும் ஜும்ஆவுடைய தினத்தில் செய்ய வேண்டிய மகத்துவமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் யாரையுமே கைவிடாத ஒரு அமல். ஏன்னா அல்லாஹ் வாக்களிக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செய்துட்டு மனதில் எதை நினைச்சாலும் அது உங்களுக்கு நடந்து முடியும். மின்னலை விட வேகமாக உங்களுக்கு பலன் தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பராத் இரவினுடைய பகல் பொழுதுல, இன்னும் ஜும்ஆவுடைய தினத்துல இருக்கக்கூடிய இந்த நாளை பயன்படுத்தி இந்த மகத்துவமான ஒரு அமலை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அந்த அமல் என்ன அப்படின்னா, நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச அஸ்மாவுல் ஹுஸ்னாவை தான் நம்ம ஓத போகிறோம். ஆனால் அதில் கொஞ்சம் வித்தியாசங்களை பண்ணி நம்ம ஓத போகிறோம். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஓதுனா என்ன பலன் அப்படின்னு அல்லாஹ் தாலாவே தனது திருக்குரான்ல சொல்கிறான். அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என்று அழையுங்கள், நீங்கள் அவனுடைய திருப்பெயர்களில் எதனை கூறி அழைத்தாலும் அவனுக்கு அழகிய திருப்பெயர்கள் உள்ளன என்றும் நபியே நீர் கூறுவீராக அப்படின்னு. அதாவது அல்லாஹ்வுக்கு 99 திருநாமங்கள் இருக்குது. அதில் எதை கொண்டு அழைச்சாலும் அல்லாஹ் நமக்கு பதில் தருவானாம். இது அல்லாஹ் நமக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு நற்செய்தி. அடுத்தது நமது ரசூல்லா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹுக்கு 99 திருநாமங்கள் உள்ளன, அவற்றை பாடமிட்டு ஓதி வருகிறவர் சொர்க்கம் சென்றிடுவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஒரு சிறந்த அமலை, இந்த சிறந்த திக்ர், அல்லாஹினுடைய பெயரை சொல்லி அழைக்கிறதுக்கு நமக்கு சொர்க்கம் கிடைக்குது. இந்த உலகத்தில் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அப்படிப்பட்ட இந்த திருநாமங்களில் நம்ம ஒரு சிறந்த ஒரு திக்ரையும் சேர்த்து நம்ம ஓத போகிறோம். அரபி தெரியாதவங்களுக்காக இதை தமிழில் போட்டு, அஸ்மாவுல் ஹுஸ்னாவை தமிழில் போட்டு இதில் சேர்த்து ஓதக்கூடிய அந்த சிறப்பு திக்ரையும் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இன்றைய ஜுமாவுடைய தினம் முடியறதுக்குள்ளே நீங்கள் ஒரு முறை பார்த்து ஓதிட்டு அதற்கு பிறகு உங்களோட தேவையை கேளுங்க. இந்த அமலை நீங்கள் மாதவிடாய் காலத்துலையும் நீங்கள் செய்யலாம். இந்த அமலை நீங்கள் ஜுமாவுடைய தினத்தில் தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா அஸ்மால் ஹுஸ்னாவை நம்ம எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலுமே நம்ம ஓதலாம். இன்றைக்கு ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா இன்றைக்கு துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் நமக்கு கிடைக்குது இல்லையா? ஜுமாவுக்கு முன்னாடியும் இருக்குது, ஜுமாவுக்கு பிறகும் இருக்குது, அசருக்கு பிறகும் இருக்குது, மக்ரீபுக்கு பிறகும் இருக்குது, இன்னும் இரவு நேரங்கள்லையும் நமக்கு இருக்குது. அதனால இன்றைய தினம் முடியறதுக்குள்ளே நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இப்போது அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது அஸ்மால் ஹுஸ்னாவை நம்ம முழுவதுமாக 99 பெயர்களை தான் நம்ம ஓத போகிறோம். ஆனால் அதை ஒவ்வொரு பெயரும் நம்ம ஓதும்போது யா அல்லாஹூ அகிஸ்னி, யா ரஹ்மானு அகிஸ்னி, யா ரஹீமு அகிஸ்னி, இப்படி அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி அல்லாவே எனக்கு உதவி செய், கிருபையாளனே எனக்கு உதவி செய், கருணையாளனே எனக்கு உதவி செய், அரசனே எனக்கு உதவி செய் அப்படின்னு ஒவ்வொரு பெயரையும் சொல்லி எனக்கு உதவி செய் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய துவா தான் இந்த ஒரு சிறந்த திக்ரு. 2 நிமிஷம் இதை இருந்து யார் இந்த முழு பெயர்களையும் இப்படி ஓதுவாங்களோ அல்லாஹ் தாலா 4 நாட்களில் அவங்களுடைய வாழ்க்கையை வேற லெவலுக்கு உயர்த்துறானா. இன்றைக்கு ஓதிட்டு நீங்கள் மறந்துட்டா கூட இதனுடைய பலன்கள் உங்களுக்கு ஆயுசு முழுக்க கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இதனுடைய பலன்களை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா எந்த அமல் செஞ்சாலும் வீண் போகாது, அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். ஆனால் அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி நம்ம ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலனை அல்லாஹ் கொடுத்தே தீருவான். அதுவும் இந்த முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ் நீங்கள் எதை கேட்டாலும் அதில் உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாவே எனக்கு உதவி செய்யுங்கிறோம், அரசனே உதவி செய்யுங்கிறோம், சாந்தியானவனே எனக்கு உதவி செய்யுங்கிறோம். அப்போது நமக்கு அமைதி, அழகு, கண்ணியம், மரியாதை, செல்வாக்கு, எல்லா நற்குணம் போன்ற எல்லா விஷயங்களுமே நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா அல்லாஹ்வினுடைய எந்த பெயரை கொண்டு நம்ம துவா கேட்டாலும் அந்த பெயருக்குரிய தன்மை நமக்கு கிடைச்சிரும். அதே போல தான் எல்லா பெயர்களையும் சொல்லி நம்ம எனக்கு உதவி செய்யுன்னு கேட்கும்போது கண்டிப்பாக எல்லா காரியத்திலையுமே அல்லாஹ் நமக்கு உதவிகள் கொடுத்துக்கிட்டே இருப்பான். இது ரொம்ப ரொம்ப பரக்கத்தான ஒரு அமல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ரஹ்மத்தை அல்லாஹ்விடமிருந்து அதிக அளவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமல். எனவே யாருக்கு அல்லாஹ்வினுடைய பிரியத்தை சம்பாதித்து கொள்ளணும், அல்லாஹ்விடமிருந்து செல்வத்தை ரிசுக்க பரக்கத்தா பெற்றுக்கொள்ளணும், இன்னும் உங்களுக்கு தேவையானதை உடனே பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னாலும், இன்னும் ஆசைப்பட்டதை அடைந்து கொள்ளணும் அப்படின்னாலும் இந்த அமல் உங்களுக்கு போதும். இன்னும் இந்த அமலை இன்றைய தினம் நீங்கள் செஞ்சீங்கன்னா சிறப்பு. எல்லா நாளுமே செய்யலாம். உங்களோட மனசில் நினைக்கக்கூடிய அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னா இந்த அமலை நீங்கள் எப்போதுமே மறக்காதீங்க. அவசர தேவையா இதை ஓதி கேளுங்க. அவசியமான காரியமா நீண்ட நாளாக தள்ளி போயிட்டே இருக்கா ஏதாவது ஒரு விஷயம், தினமும் இதை ஒரு முறை ஓதுங்க. அல்லாஹினுடைய இந்த 99 பெயர்களையும் இப்படி நீங்கள் ஓதுங்க. இதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத தமிழ் அரபியில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். அதை பார்த்து ஓதுனீங்க அப்படின்னாலே போதுமானது. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் 99 பெயர்களும் அதில் இருக்குது. ஓத வேண்டிய முறைப்படியும் அதில் போட்டிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். எல்லாருமே பார்த்துட்டு ஓதுங்க. கண்டிப்பாக அதற்கு பிறகு துவா கேளுங்க. ஏன்னா அல்லாவே சொல்லிட்டான், நீங்கள் அல்லாவினுடைய பெயரை சொல்லி நீங்கள் கேளுங்க, நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் மறுக்காமல் உங்களோட தேவைகளை குறித்து கேளுங்க. நடக்காத தேவையையும் முன்வைத்து ஓதி பாருங்க. அல்லாஹ் கண்டிப்பாக கபூலாக்கி தருவான். அல்லாஹ் கருணையாளனா இருக்கிறான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா 2 நிமிஷம் இதை ஓதிட்டு மனசில் நீங்கள் எதை நினச்சாலும் அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பவர் சக்தி இந்த திக்ருக்கு இருக்குது, இந்த ஒரு அமலுக்கு இருக்குது. 2 நிமிஷம் இதை ஓதுறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டு வாங்கி கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை இந்த சிறந்த ஜும்ஆவுடைய தினத்தில் செய்து அதிக அளவில் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துஆவிற்கு பதிலையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.